வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் தகுதியற்ற தொழிலாளர்களை வெளியேற்றுவதாக பல்வேறு விதமான செய்திகள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை 27 லட்சம் MGNREGA என்று சொல்லக்கூடிய 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக த ஹிந்து செய்தி பத்திரிகையில் ஒரு செய்தி வெளியாகிறது. இது எதனால நீக்கம் செய்தார்கள், இதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் தகுதியற்ற தொழிலாளர்களை வெளியேற்றுவதற்காக EKYC செயல்முறைக்கான மையத்தின் உந்துதலுடன் அதிக அளவு நீக்குதல் விகிதம் ஒத்துப்போகிறது. அரசாங்கம் எந்த தொடர்பையும் மறுக்கிறது. நீக்குதல் தொடர்ச்சியான சரிபார்ப்பு செயல்முறையின் ஒரு பகுதியாகும் என்று செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி முதல் நவம்பர் 14ஆம் தேதி வரை மத்திய அரசின் கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டமான MGNREGAவின் தரவுத்தளத்திலிருந்து கிட்டத்தட்ட 27 லட்சம் தொழிலாளர்கள் பெயர் நீக்கப்பட்டுள்ளது. அதே காலகட்டத்தில் 10.5 லட்சம் தொழிலாளர்கள் சேர்க்கப்படுவது மிகவும் குறைவாகும். தகுதியற்ற பயனாளியை அகற்றுவதற்காக அனைத்து தொழிலாளர்களும் மின்னணு முறையில் உங்கள் வாடிக்கையாளர்களை அறிந்து கொள்ளும் முறையான EKYCயை நடத்துவதற்காக மத்திய அரசின் உந்துதலுடன் இந்த நீக்கங்கள் அதிகரிப்பு ஒத்துப்போகிறது. மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டத்தின் கீழ் நீக்கப்பட்ட அசாதாரண விகிதத்தை ஆர்வலர்கள் மற்றும் கல்வியாளர்கள் கூட்டமைப்பான லிப்டெக் குறிப்பிட்டது. கடந்த 6 மாதங்களில் நீக்கப்பட்டவை சுமார் 15 லட்சமாக அதிகரித்தது. ஆனால் ஒரே மாதத்தில் 27 லட்சமாக அதிகரித்துள்ளது. 2025-26 நிதியாண்டில் முதல் 6 மாதங்களில் லிப்டெக்கின் பகுப்பாய்வின்படி 83.6 லட்சம் தொழிலாளர்கள் நிகர சேர்க்கை பதிவு செய்தனர். 98.8 லட்சம் தொழிலாளர்கள் சேர்க்கப்பட்டனர். 15.2 லட்சம் பேர் நீக்கப்பட்டனர். இருப்பினும் நவம்பர் நடுப்பகுதியில் நிகர சேர்க்கை 66.5 லட்சமாக குறைந்தது. ஒரே மாதத்தில் 17 லட்சம் தொழிலாளர்கள் அளிக்கப்பட்டனர். இந்த பயனாளிகளில் 6 லட்சம் பேர் கடந்த 3 ஆண்டுகளில் குறைந்தது ஒரு நாளாவது வேலை செய்தவர்கள் என வரையறுக்கப்பட்ட செயலியில் உள்ள தொழிலாளர்கள் பகுப்பாய்வாக. அதிகபட்சமாக EKYC விகிதங்களை கொண்ட மாநிலங்களில் நீக்குதல் ஆந்திராவில் அதிகமாக உள்ளது. 78.4% தொழிலாளர்கள் EKYC முடிந்த ஆந்திர பிரதேசத்தில் 15.92 லட்சம் பெயர்கள் நீக்கம் நடந்துள்ளது. தமிழ்நாட்டில் 30,529 நீக்கங்களும் சத்தீஸ்கரில் 1,04,000 பதிவாகியுள்ளது. நீங்கள் 100 நாள் வேலையில் செய்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய EKYC photo மற்றும் கைரேகை விரலை பதிவு செய்து கொண்டால் மட்டுமே உங்களுடைய பெயர் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து வெளியேற வாய்ப்பு இல்லை. ஸோ யார் யார் இதுவரை செய்யவில்லையோ கண்டிப்பாக சரிபார்க்க வேண்டும். சரிபார்க்கவில்லை என்றால் உங்களுடைய பெயரும் இதிலிருந்து நீக்கப்படும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.